நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதுசாக ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். ஜஸ்ட் எதுக்காகனா, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே களத்தில் இறங்கியிருக்காங்க. மக்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன், கரெக்டான கைட்லைன்ஸ் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இந்த சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்களாம். இந்த சேனல் மூலமாக Reserve Bank of India bank சம்மந்தப்பட்ட நிறைய அப்டேட்ஸ் வந்து பொதுமக்களுக்கு டைரெக்டாக அவங்களே சொல்ல போகிறாங்களாம். முக்கியமான பேங்க் இன்ஃபர்மேஷன் அப்புறம் டிரான்சாக்ஷன் இன்ஃபர்மேஷன்லாம் மக்களுக்கு டைரெக்டாக போய் சேர்ப்பதற்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வாட்ஸ்அப் மொபைல் நம்பரும் ஆகட்டும், அப்புறம் ஒரு QR code கொடுத்துருக்காங்க. அந்த QR code scan பண்ணி இந்த சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க இந்த டிஜிட்டல் உலகத்தில் போலியான இன்ஃபர்மேஷன், மோஸ்ட்லி தகவல்லாம் அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதுவும் நிதி சார்ந்த சேவைகளை பார்த்தீங்கன்னா இதன் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்குது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வாட்ஸ்அப் சேனல் மூலமாக நாட்டு மக்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் கரெக்டான டைமில் போய் சேர்க்கறதுக்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ முன் வந்திருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் சேனல் மூலமாக நிறைய அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. எப்படி வந்து மோசடிகள் தவிர்ப்பது எப்படி, அதுக்கப்புறம் வங்கி வாடிக்கையாளருடைய உரிமைகள் என்ன, அப்புறம் ரீசெண்டாக Reserve Bank of India rules, policy, guidelines, அப்புறம் வங்கி சார்ந்த போலியான இன்ஃபர்மேஷன் தகவல்கள், இது போன்றவையெல்லாம் இந்த வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் ஈஸியாக பெற முடியும். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.